தரங்கம்பாடி அருகே நல்லாடை முக்கூட்டு பகுதியில் உயர்மின் கோபுர விளக்கினை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் துவங்கி வைத்தார். MAYILADUTHURAI மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கொத்தங்குடி ஊராட்சி காரைக்கால் தரங்கம்பாடி ஆடுதுறை செல்லும் முக்கிய சாலையான நல்லாடை முக்கூட்டில் இரவு நேரங்களில் போதிய வெளிச்சமில்லாத காரணத்தினால் பொதுமக்கள் உயர் மின் கோபுர விளக்கினை அமைக்க கோரி கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பில் புதிய உயர்மின் கோபுர விளக்கினை அமைத்து வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு MAYILADUTHURAI மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் துவங்கி வைத்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ஞானவேலன், செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக், ஊராட்சி மன்ற தலைவர் தம்பு மோகன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.